புன்னகை பெண்ணே நிகழ்ச்சியின் மூலமாக சாலினி டிவி நேயர்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். இந்த வாரம் இது ஆக்சுவலி இது வந்து ஜோதிட நிகழ்ச்சி தான். ஜோதிடத்துக்கு பலனே வெளியே இருந்தெல்லாம் வராது, நம்மக்கிட்ட இருந்து தான் வரும். நாம நம்ம தான் எல்லாமே, இன்பமும் துன்பமும் நமக்குள்ளே தான் இருக்குது. நாம தான் எல்லாமே மாற்றம், நம்மக்கிட்ட இருந்து தான் எல்லா மாற்றங்களும் வரணும். விதியும் கிரகமும் இயல்பாக செயல்படுவதே நம்மளோட சுபாவத்தை பொறுத்து தான். நம்மளோட சுபாவங்களில் மாற்றங்கள் வரும்போது கிர நவகிரகங்கள் நன்மையை செய்யும். நவகிரகங்கள் நன்மை செய்யும்போது நம்ம விதி நன்மை நல்ல விதமாக மாற்றப்படும். அதனால தான் பெரியவங்க வந்து விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்கிறாங்க. உங்களோட விருப்பம் தான். உங்களோட விருப்பத்தை எதன் வழியில் நீங்கள் செலவு செய்கிறீங்கன்னு என்பதை பொறுத்து தான் உங்களோட வாழ்க்கை. இறைவனிடம் பிரார்த்தனை செய்வது எப்படின்னு சில பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. எவ்வளோ பிரார்த்திக்கிறேன், எத்தனையோ கோயிலெல்லாம் போய் பிரார்த்தனை பண்ணுறேன், ஆனால் எனக்கு வந்து ரொம்ப வருஷமாக நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு அது நடக்கலை இது நடக்கலைன்னு சில பேர் வருத்தப்படுறாங்க. அவங்களுக்கான சில பிரார்த்தனை செய்வது எப்படிங்கிறத ஒரு டிப்ஸ் தரேன். பிரார்த்தனையுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு விஷயம்தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். எப்படி வேண்டணும் அப்படின்னாக்கா, பிரார்த்தனை பண்ணணும்னாக்கா நேர்மறை எதிர்மறை, பாசிட்டிவ் நெகட்டிவ், இந்த ரெண்டுக்குள்ளே ஒரு ரெண்டு சப்ஜெக்டும் இருக்குது. அதுக்குள்ளே எதுனா நேர்மறையில் எதிர்மறை, எதிர்மறையில் நேர்மறை, பாசிட்டிவ்ல நெகட்டிவ், நெகட்டிவ்ல பாசிட்டிவாக சேர்ந்து நாலு விதமான பிரார்த்தனைகள் இருக்கு. இதில் முழுக்க முழுக்க பாசிட்டிவாக நம்ம ப்ரே பண்ணணும். எல்லா பிரார்த்தனையும் பாசிட்டிவாக இருக்க வேண்டும். அதாவது இப்போ ஒருவருக்கு பண தேவை இருக்கிறது, பணம் பற்றாக்குறை இருக்கிறது, பணம் தேவைன்னா இது எப்படி நம்ம வேண்டிக்கலாம் அப்படின்னா, இறைவனிடம் நம்ம வேண்டுவது வருவாயை பற்றி வேண்டணும், பணம் வேண்டும்னு வேண்டணும், பணம் தேவைன்னு வேண்டணும். எனக்கு வந்து பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும்னு இன்னும் பாசிட்டிவாக அட்வான்ஸ் பாசிட்டிவாக இருக்கிறதா இருந்தால் எப்படின்னா பணம் வந்துட்டா மாதிரி கற்பனையிலே வேண்டிக்கணும். எப்படி பாரதியார்லாம் பாட்டு பாடுவார், ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவார். அடையிறதுக்கு முன்னாடி அடைந்து விட்டதாக அவர் நினச்சி பாடுறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அடைவோன்னு அவர் நம்புறார். அவரோட நம்பிக்கை நமக்கு இப்போ நீங்கள் அனுபவிக்கிறோம் நாம. ஆக வர்றதுக்கு முன்னாடியே வந்த மாதிரி ஒரு பாவலா பண்ணிக்கிறது மிகப்பெரிய பாசிட்டிவ் தான். அந்த மாதிரி கூட பண்ணலாம். அவ்வளோ அளவுலாம் நமக்கு மனப்பக்குவம் இல்லைன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் பாசிட்டிவாச்சு ப்ரே பண்ணணும். நமக்கு தேவையானது என்னவோ, பணம் வேணும்னா பணம் வேணும்னே கேட்கணும், நேராக வெக்கப்படக்கூடாது. வெக்கம், பயம், சந்தேகம் இவையெல்லாம் இருக்கிறவன் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போக முடியாது, அடுத்த நிலையை அடைய முடியாது. வேணுன்றதை வேண்டிய வகையில் கேட்கணும். எனக்கு பணம் வேணும்னு கேட்கணும். இது பேர் தான் முழுக்க முழுக்க பாசிட்டிவான பிரார்த்தனை. அடுத்தது நெகட்டிவ் பிரார்த்தனைன்னா என்னன்னா, எனக்கு ஒரே கடன் தொல்லையாக இருக்குதே கடவுளே, எனக்கு ஒரே கடன் தொல்லையாக இருக்குதேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதுவாக ஆகிடுங்க. நீங்கள் கடன் நினச்சிங்கன்னா கடன்காரனாக ஆகிடுவீங்க, பணத்தை நினச்சிங்கன்னா பணக்காரனாக ஆகிடுவீங்க. ஆக கடன் தொல்லையை நினச்சி பிரார்த்தனை பண்ணீங்கன்னாக்கா மேலும் மேலும் கடன் வளருமே ஒழிய குறையாது. இது பேர் நெகட்டிவ் பிரார்த்தனை. நீங்கள் வேண்டுறீங்க, ஆனால் வந்து கடன் தொல்லையை தான் நினைக்கிறீங்க. ஸோ இது நெகட்டிவ்னு சொல்லுவோம். மூன்றாவது பாசிட்டிவ்ல ஒரு நெகட்டிவ், அதாவது பணம் வந்துடணும், எனக்கு அவர் கடன் தீர்றதுக்காக பணம் வரணும், அதான் ரெண்டுத்தையும் சேர்த்து பணம் வேணும்னு வேண்டு வேண்டுறீங்க, நான் எதிர்பார்த்த இடத்துல எனக்கு பணம் வரணும், ஆனால் அந்த வந்து அது விற்க கடனை அடைக்கணும் அப்படின்னு. கடனை பணம் வந்தால் கடன் தான் அடைக்க போகிறோம், கொடுக்காமலா போயிட போகிறோம். அப்போது பணம் வரணுங்கிறது பாசிட்டிவ், கடன் அடைக்கணும்னு நினைக்கிறது நெகட்டிவ். ரெண்டுமே சேர்ந்து வேண்டதுனால இது பாசிட்டிவ்ல நெகட்டிவாக இருக்குது. மூன்றாவதாக வெறும் கடன் தீரணும், கடன் தீரணும், கடன் தீரணும். தீரணும் என்பது கடனுங்கிற வார்த்தையோடு வரும்போது கடனுங்கிற நெகட்டிவ், கெட்ட வார்த்தை அது. அதெல்லாம் நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. பணம் வேணும்னு பேசினா போதுமானது, பணம் வேணும்னு பிரார்த்தனை பண்ணால் போதுமானது. ஐஸ்வர்யம் கொடு கடவுளேன்னு வேண்டுங்க, அதை விட பாசிட்டிவான வார்த்தை என்ன இருக்குது? ஐஸ்வர்யம் அப்படிங்கிறத பாசிட்டிவ் தான். கடன் தீரணும் அப்படின்னு வேண்டுறது நெகட்டிவ் ஆகிடும். இது வந்து நல்ல எண்ணத்தோட வேண்டப்படுகிற நெகட்டிவ் ப்ரேயர். இதற்கெல்லாம் பலன் இல்லை. நிறைய பேரோட பலன் இல்லாமல் பிரார்த்தனைகள் விரயமாவதற்கு காரணம் பிரார்த்தனை பண்ண தெரிந்து கொள்வதில்லை. நாம் சொல்கிற வார்த்தைகள்லாம் ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து பாசிட்டிவாகவே இருக்கணும். இப்போ வீட்டில் வந்து சௌபாக்கிய லட்சுமின்னு சொல்லுவாங்க. வாசலில் உள்பகுதியில் வீட்டை பார்த்தா மாதிரி உள்ளே வந்து ஒரு அரிசி கலசம் வச்சு அதை தட்டி விட்டுட்டு வரா மாதிரி ஒரு படம் வச்சுருப்பாங்க. நிறைய கோயிலுங்களில் இருக்கும், ஆந்திராலெல்லாம் நிறைய இருக்கும், நம்ம வீட்டிலலாம் இருக்கும். இல்லை கல்யாணம் ஆகிட்டு வரவங்களாம் நிறைய பேர் சடங்காகவே அதை பண்ணிட்டு வர்றாங்க. அந்த படங்களை அங்கே மாட்டி வைப்பாங்க வாசலில், வீட்டுக்குள்ளேருந்து உள்ளே வெளியே போகும்போது பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்கு பேர், அதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. அந்த தே தேவதைக்கு பேர் கிரகா தேவதைன்னு பேர், கிரகா தேவதைன்னு பேர். இன்னொரு பேர் அப்படின்னா ததாஸ்து தேவின்னு பேர். ததாஸ்து அப்படின்னா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். வீட்டுக்குள்ளே எப்பவுமே நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உப்பு வேணும், அரிசி வேணும், இதை வாங்கணும், அதை வாங்கணும், இப்படின்லாம் இப்போ நிறைய வேண்டிக்கிறோம்ல, எனக்கு நிம்மதியே இல்லை, இதெல்லாம் கெட்ட வார்த்தைகள், நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம். நீங்கள் எனக்கு நிம்மதியே இல்லைன்றீங்கன்னா இந்த தேவி என்ன பண்ணுவாங்கன்னா ததாசு சொல்லிட்டாங்கன்னா என்ன ஆகும்? அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டாங்கன்னா நிம்மதி இல்லாமலே போயிடும். அந்த தேவதை எங்கேயோ இருந்த தேவதையை நாம தான் கிரகப்பிரவேசம்னு சொல்லி ஒரு விழா நடத்தி ஒரு பூஜையை பண்ணி அந்த அம்மா அங்கே வந்து வர வச்சு உட்கார வச்சுருக்கோம். வாசலுக்கு அடியிலேயே அந்த தேவதையை ஆவாகனம் பண்ணி வச்சிருக்கிறோம். நாம ஆவாகனம்னா வர வச்சு அங்கேயே நிலை பெற வச்சிருக்கிறோம். நிலைவாசல்னு சொல்லுவாங்க. என்ன நிலைவாசல் அப்படின்னாக்கா ஏகப்பட்ட வாசல் இருக்கும் ஒரு வீட்டுக்குள்ள. மெயின் வாசல் வந்து நிலைவாசல்னு சொல்லும்போது என்ன அர்த்தம்னா அங்கே கிரகாதேவி நிலை பெற்று இருக்கிறாள். அந்த கிரகாதேவி நிலை பெற்றிருக்கும் போது வாசல்ல நிற்கக்கூடாது, தாவ வாசப்படி மெரிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா அந்த வாசல்ல அந்த அம்மா அடியில் வந்து இருக்கிறாங்க. அந்த தேவதை அங்கே இருக்கிறதுனால வாசலை மிதிக்கக்கூடாதுன்னு சொல்லி மரியாதைக்கு நான் அதை வந்து தாண்டி போயிடும், மிதிச்சு போகிறதில்ல, தாண்டி போகிறோம். அந்த தேவதை அங்கே இருப்பாங்க. உங்ககிட்ட முடியுதோ முடியலையோ, நான் நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. யாராவது வந்து கே கேட்குறாங்க எப்படி இருக்கிறீங்க சௌக்கியமா அப்படின்னாக்கா ஏதோ இருக்கிறேன் ததாஸ்து அப்படின்னா ஆகிடும். ஏதோ தான் இருக்க முடியும்.
ஆனால் அதே மாற்றி சொல்லி பாருங்க, எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கிறேன், பசங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்குங்க, படிக்குதுங்களா, நல்லா படிக்குதுங்க சொல்லுங்கள். அது எங்கே படிக்குது, அது ததாசு போட்டாங்கன்னா வம்பா போயிடும். அதனால் என்ன கேட்டாலும் நம்ம வந்து பாசிட்டிவாக பேசணும். அவங்க கேட்கும்போதும் பாசிட்டிவாக கேட்கணும். நம்ம இப்போ பதில் சொல்லும்போது அதை விட பாசிட்டிவாக சொல்லணும். நல்லா இருக்கிறேன், எல்லாம் இருக்குது, ஏதாவது வேணும் அப்படின்னாக்கா வேணும்னு கேளுங்க. ஆனால் இல்லைன்னு சொல்லக்கூடாது. பெண்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்லித்தரேன் பாருங்க. சும்மாவே நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருங்க, நான் அடுத்த மாதம் வந்து ஒரு பத்து சவரன் நகை வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஒன்றுமே இல்லைன்னா பரவாயில்ல, வீட்டில் பைசாவே இல்லை, எதுவும் இல்லை, என்னாலும் திரும்பி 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 சொல்லுங்கள், எனக்கு அது போதும், எனக்கு எல்லாம் இருக்குது போதும். அது ஒரு ஸ்டைலாக வச்சுக்கிறாங்க. எனக்கு எல்லாம் இருக்குது போதும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு போதும்னு நினைக்கும் போது மேலும் வளர மாட்டீங்க. உங்களுக்கு உண்மையிலே போதும்னாக்கா போதுன்றது சொல்லலாம். போதாதப்போ நடிக்கலாம் கூடாது. எனக்கு எல்லாம் இருக்குது போதும், எங்கள் வீட்டுக்காரெல்லாம் வச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. வேணும்னா கேளுங்க, எனக்கு வந்து அஞ்சு சவரன் நகை வாங்க போகிறேன், வாங்க போகிறேன் வாங்க போகிறேன்னு சொல்லுங்கள். ஒரு நாள் ததாசு போட்டாங்கன்னா வாங்கிடுவீங்க நீங்கள். இதுதான் பாசிட்டிவ் ப்ரேயர். அரிசி வாங்கணும்னு சொல்லுங்கள் வீட்டுக்காரர்கிட்ட. இப்போ இதை வாங்கணும்னு சொல்லுங்கள், ஷாப்பிங் போகணும்னு சொல்லுங்கள். அது இல்லை இது இல்லைன்னு சொல்லக்கூடாது. இல்லைன்னு சொல்கிற வார்த்தைக்கு ததாசு விடக்கூடாது. அதனால் வேணும் வேணும்னு கேளுங்க. சுபிக்ஷத்தோட நம்ம வந்து அஷ்ட ஐஸ்வர்யமும் சகல ஞானம் பெற்று வளமோடு வாழ முடியும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.